சினிமாங்கிறது உருவாகிறதுக்கு இந்த ஒரு பெரிய அறிவிப்புக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. சாதாரணமாலாம் இல்லை, ரஜினியும் கமலுமே மட்டுமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கமலுடைய தயாரிப்பில் கமல் வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கார், கடனில் இருக்கார். கஷ்டங்கிறதோட கடனில் இருக்கார். குறிப்பாக தக் லைஃப்னு ஒரு படம், அவருடைய சொந்த தயாரிப்பு படம் வந்து சரியாக போகலை.
ம். ம்.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 180 கோடி கடனில் அவர் இருக்கார்.
ஓ!
இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ரஜினி அவருக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறாரு. சுந்தர் சீட்டையும் இது சம்மந்தமாக நிறைய பேசியிருப்பாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில வந்துட்டு படம் இன்னும் ஆரம்பிக்க கூட இல்லை. ஆரம்பிக்கிறதே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியா இருக்கும் அநேகமாக. ஏன்னா 2027 பொங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம் வந்து கிட்டத்தட்ட 1.25 வருடம் இருக்குது.
1.25 வருடங்கள் இருக்கு.
அதுக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிப்ரவரி மார்ச்சில் தான் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்திருக்கும். அதற்குள்ளாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் காரணம், பிரச்சாரத்தில் திமுகவுக்கு எதிராக பேசுகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக கமல் கூட ஒரு விமர்சனம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருக்கலாம். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறப்ப நம்ம பிஸ்னஸ் என்னடா அவங்க அரசியல் நம்ம பேசுவோம்ல, என்னடா கதையாக விட்றீங்க, திமுக திட்டுற மாதிரி திட்டுறீங்க. குஷ்பு டிஸ்கஸ் பண்ணதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து அசம்பிளி எலெக்ஷனில் நிற்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பாஜக தலைமை சொல்லிடுச்சு.
ம்.
அப்படி நிற்கிறப்போ குறிப்பாக சென்னையில் தான் இருக்கும் அது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. குஷ்பு வேற எங்கே போக போகிறாங்க, சென்னையில் தான் ஏதாவது ஒரு தொகுதியில் ஆமாம் தொகுதினாங்க.
<laughs> கடந்த மாரி 1000 லைன்ட்டாங்க. ம்.
இது மாதிரி நிற்கிறப்போ கண்டிப்பாக இன்னும் சொல்ல போனால் ஒருவேளை சேப்பாக்கத்தில் ஏற்றுட்டு போகலாம்.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி.
இந்த ரெண்டு ஜாம்பவானு இந்த சினி ஃபீல்டில் அவங்க ரெண்டு பேர் தான் ஜாம்பவான்ஸ். யார்? கமல் அண்ட் ரஜினி.
ரஜினி, கமல்.
அவங்களும் அவங்களுடைய காம்பினேஷனில் வர்றதுங்கிறது எல்லாத்தோடைய கனவு. அதை சுந்தர்சியும் சொல்கிறார், இது ஒரு மிகப்பெரிய கனவு. இந்த கனவத்தை விட்டுட்டு நான் வெளியே போகிறதுன்னா ஒரு ஃபேமிலியை தாண்டி வேற ஒன்றும் இருக்க முடியாது. எதிரெதிராக சிலைய விமர்சனங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் முதல்வரை விமர்சனம் பண்ணலாம், துணை முதல்வரை விமர்சனம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க குஷ்பு, புரியுதுங்களா?
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் குஷ்பு சொன்னா என்ன, அப்புறம் சுந்தர்சி சொன்னா என்ன?
ம்.
அது எப்படிங்க, அது ஒய்ஃபு பேசுனதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இல்லைன்னு சொல்லவே முடியாதுல்ல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. திரைத்துறையில ஒரு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு அப்டேட்டு. தலைவர் 173 இந்த படத்தை வந்து இயக்குனராக வந்து சுந்தர் சி அவர்களும், தயாரிப்பாளராக திரு கமலஹாசன் அவர்களும், அதே போல திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நடிக்க இருக்கிறாரு அப்படிங்கிற இது வந்து ஒரு பயங்கரமான காம்போ. இது வந்து வேற லெவல்ல இருக்க போகுது. 2027 பொங்கல்ல இது ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருந்த நிலையில திடீர்னு நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுந்தர் சி அறிவிப்பு கொடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன, எப்படி பாக்குறது?
நவம்பர் 5 வந்து பெரிய ஒரு, அதாவது ஆக்சுவலாக கமலுடைய பிறந்த நாள் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்புறம் நவம்பர் 5லேயே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டு ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் அப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அவங்களை இணைந்து பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல். இதெல்லாம் முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, ரஜினி கமல் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க அடுத்த படம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
ரஜினி இப்போ வந்து ஜெயிலர் 2 நடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
இது வந்து அடுத்த வருஷம் மே மாதம் வருது இது ஜெயிலர் 2. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போது அதுக்கு அடுத்த படம் வந்து ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில தான் திடீர்னு என்னன்னா ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலில், அதாவது கமல் தயாரிப்பில் ரஜினி ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு, அந்த படத்தை வந்து சுந்தர் சி இயக்குகிறாருன்னு ஒரு பெரிய அறிவிப்பு. ஒரு பரபரப்பாக அதுக்கான பட பூஜை எல்லாமே கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாகவே நடந்துச்சு.
ஓ! எடப்பாடியார் சொன்ன மாதிரி பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
ஆமாம், அழகாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் கமலே வந்து மாலையெல்லாம் போட்டது, இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா நடந்தது.
ம்.
என்ன காரணம் இன்னைக்கு திடீர்னு என்ன பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுந்தர் சி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். அவர் வெளியிட்ட பார்த்தீங்கன்னா விலகுகிறேங்கிறது மட்டும் இல்லை, ஒரு பெரிய கடிதமே கூட அவர் ஆங்கிலத்தில் ஒரு கடிதம், எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால நான் வந்து இந்த ஒரு எடுக்க வேண்டிய முடிவு.
ம். தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து நான் வெளியேறேன். பல கனவுகள் எனக்கு இருந்துச்சு.
பட் நான் இது தவிர்க்க முடியாத காரணம் அப்படின்னு பார்க்குறேன், நான் பார்க்கல. என்ன காரணம்னா, ஒரு சினிமாங்கிறது உருவாகிறதுக்கு இந்த ஒரு பெரிய அறிவிப்புக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
சாதாரணமாலாம் இல்லை, ரஜினியும் கமலுமே மட்டுமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கமலுடைய தயாரிப்பில் கமல் வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கார், கடனில் இருக்கார். கஷ்டங்கிறதோட கடனில் இருக்கார். குறிப்பாக தக் லைஃப்னு ஒரு படம், அவருடைய சொந்த தயாரிப்பு படம் வந்து சரியாக போகலை.
ம். ம்.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 180 கோடி கடனில் அவர் இருக்கார்.
ஓ!
இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ரஜினி அவருக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறாரு அப்படிங்கிறத ஒரு நல்ல தகவலாகவே இருந்துச்சு. ஸோ இது சம்மந்தமாக ரெண்டு பேரும் கண்டிப்பாக பல நாட்கள் பேசியிருப்பாங்க, யாரை வச்சு எடுக்கலாம் படம் அப்படின்னு.
ம்.
என்ன காரணம்னா, கமலுக்கும் ரஜினிக்குமே ஒரு சூப்பர் சூப்பர் டூப்பர் ஹிட்டெல்லாம் கொடுத்த டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா KS ரவிக்குமார்லாம் இருக்கார்.
ம்.
வைஷுன்மிகி அந்த படம்லாம் பெரிய படம், அது பேர் என்ன, தசாவதாரம், அதை எடுத்திருக்கிறாங்க.
ம். அது அந்த தசாவதாரம். ஆமா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படையப்பா ரஜினிக்கு, KS Ravikumar நிறைய நல்ல நல்ல படங்கள்லாம் அவங்கெல்லாம் எடுத்தவங்களாம் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களாம் விட்டுட்டு சுந்தர் சியை வந்து அவங்க முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. சுந்தர் சீட்டையும் இது சம்மந்தமாக நிறைய பேசியிருப்பாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையை வந்துட்டு படம் இன்னும் ஆரம்பிக்க கூட இல்லை. ஆரம்பிக்கிறதே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியா இருக்கும் அநேகமாக, ஏன்னா 2027 பொங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம் வந்து கிட்டத்தட்ட 1.25 வருடம் இருக்குது.
1.25 வருடங்கள் இருக்கு.
அதுக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிப்ரவரி மார்ச்சில் தான் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்திருக்கும். அதற்குள்ளாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் காரணம் அப்படின்னு ஒரு தரப்பு பேசுகிறாங்க. காரணம் 2026 தேர்தல். இந்த தேர்தலில் குஷ்பு, அதாவது சுந்தர் சியோடைய மனைவி, எம்எல்ஏ எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்க.
சுந்தர் சி அவர்களுடைய மனைவி. ம்.
அவங்க ஒரு சூழ்நிலை இருப்ப அவங்க கண்டிப்பாக சுந்தர் சி பிரச்சாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மனைவிக்கே போய் தான் ஆகணும். அவர் போகிறப்ப
ம். கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லலாம் கூட சட்டமன்ற தேர்தல்லாம் பண்ணாரு.
அதான் சொல்கிறேன், போய் தான் ஆகணும் அவர். பட் அந்த காம்பனி இந்த பிஸ்னஸ்ன்னு பார்க்குறப்ப அவருக்கு சங்கடம் என்னென்னா, Red Giant Movies and Rajkamal International அது ரெண்டும் சேர்ந்து கமல் தயாரிப்பு இப்படின்னு ஒரு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள எதிர்த்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ம். ஓ! ம்.
பிரச்சாரத்தில் திமுகவுக்கு எதிராக பேசுகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக கமல் கூட ஒரு விமர்சனம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருக்கலாம். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறப்ப நம்ம பிஸ்னஸ் என்னடா அவங்க அரசியல் நம்ம பேசுவோம்ல, என்னடா கதையை விட்றீங்க, திமுக திட்டுற மாதிரி திட்டுறீங்க, பார்த்தீங்கன்னா இங்கே ரெசிடென்ட்ல வந்து பிஸ்னஸ் அவங்க கொடுக்குற
ரெட் ஜெயண்ட்ல வந்து ஆமா. இப்ப ஜனநாயகனே இப்ப அதுதானே வந்து பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. என்னடா திமுக கொள்கை இது அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு இப்ப மூச்சுக்கு 300 தடவ கரூர் ஸ்டாம்பீட்ல வந்து திட்டிட்டு, இப்ப என்னன்னா சேட்டலைட் உரிமத்த சன் குழுமத்துக்கு போய் குடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
பேசுறீங்க. அது அதே மாதிரி விமர்சனம் வந்து கண்டிப்பாக குஷ்புக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும்.
ம்.
குஷ்பு மூலியமாக அவர் வரலாம் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு தகவல்.
ஓ!
இது சம்மந்தமாக குஷ்பு டிஸ்கஸ் பண்ணதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து அசம்பிளி எலெக்ஷனில் நிற்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பாஜக தலைமை சொல்லிடுச்சு.
ம்.
அப்படி நிற்கிறப்போ குறிப்பாக சென்னையில் தான் இருக்கும் அது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. குஷ்பு வேற எங்கே போக போகிறாங்க, சென்னையில் தான் ஏதாவது ஒரு தொகுதியில் ஆமாம் தொகுதினாங்க.
<laughs> கடந்த முறை 1000 லைன்ட்டாங்க. ம்.
இது மாதிரி நிற்கிறப்போ கண்டிப்பாக இன்னும் சொல்ல போனால் ஒருவேளை சேப்பாக்கத்தில் ஏற்றுட்டு போகலாம்.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி அங்க தான் நிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது கடந்த முறை.
சேப்பாக்கத்தில் இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உதயநிதியும் அவங்களும் எதிர்த்து பேசுவாங்க.
ஆமா. <laughs> ம்.
நிற்கிறப்போ இவர் என்ன பண்ணுவார், சுந்தர்சியை எப்படி பிரச்சாரம் பண்ண முடியும்?
ம்.
பெரிய ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த முன்கூட்டியே வேறு வழி இல்லைங்க, எனக்கு குஷ்புவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருப்பார், வேண்டாம் எலெக்ஷனில் நிற்க வேணான்னு சொல்லியிருப்பார். இன்னும் குஷ்பு என்ன சொல்லியிருப்பாங்க, இல்லை இல்லைங்க நான் எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க, நிற்கலைன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ என்ன காரணம்னா, இது ரெண்டு ஜாம்பவானு இந்த சினி ஃபீல்டில் அவங்க ரெண்டு பேர் தான் ஜாம்பவான்ஸ். யார்?
ரஜினி, கமல்.
கமல் அண்ட் ரஜினி. அவங்களும் அவங்களுடைய காம்பினேஷனில் வர்றதுங்கிறது எல்லாத்தோடைய கனவு. அதை சுந்தர்சியும் சொல்கிறார், இது ஒரு மிகப்பெரிய கனவு. இந்த கனவத்தை விட்டுட்டு நான் வெளியே போகிறதுன்னா ஒரு ஃபேமிலியை தாண்டி வேறு ஒன்றும் இருக்க முடியாது. குடும்ப சூழல் அவ்வளோதுனால வெளியே வரார். அப்படி தான் நான் இந்த விஷயத்தில் பார்க்குறேன். ஏன்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம், சான்சஸ் மோர் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம். ம், ம். அதையும் தாண்டி இந்த ரெட் ஜெயண்ட்டையும் தாண்டி திரு சுந்தர் சிக்கும் திரு கமலஹாசனுக்கும் இதுல வந்து ஒரு இணக்கம் ஏற்படாது. இப்ப தேர்தல் நீங்க சொல்ற அதே சேம் ரீசன் தான். கமலஹாசனும் திமுக கூட்டணியில தான் இருக்காரு. அவரும் நிச்சயமா ராஜ்யசபாவிலையும் இருக்காரு. கண்டெஸ்ட் பண்ணவும் போறாரு. இந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க கட்சியினர் வந்து மேபி கண்டெஸ்ட் பண்ணலாம். அப்போ அவங்களும் வந்து பிஜேபிக்கு எதிராக பேச வேண்டியது வரும். ஈவன் கமலஹாசனுடைய பிரச்சாரம் டிஎம்கேக்கு ரொம்பவே ஒரு உத்வேகம் தரும்.
100%, 100%
அப்போ அதுவும் ஒரு கமலஹாசனுடைய அந்த இதுவும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருடல் தரும்.
மிகப்பெரிய இது. ஏற்கனவே நீங்கள் அன்பே சிவம்னு ஒரு படம் எடுத்தார். யாரு? சுந்தர் சி வந்து கமல் வச்சு எடுத்தார். அந்த படம் வந்து வியாபார ரீதியாக பெரிய வெற்றியை பெறவில்லை என்றாலும் கூட பெரிய நல்ல நேம் அந்த படம். வார்த்தையே நல்ல வார்த்தை, அன்பே சிவம்.
அன்பே சிவம். <chuckles> ம்.
என்ன, நீ கடவுளுங்கிறதுக்கு முன்னாடி முதல் மனிதனை மனிதனா பாரு, நீ அதுக்கப்புறம் கடவுளை போய் பாரு அப்படிங்கிறது தான் அந்த உடைய சாராம்சம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். கான்செப்ட். ஓ!
அந்த படம் வியாபார ரீதியாக பெரிய வெற்றி இல்லைனாலும் நல்ல நேம். பட் அதுலேயே ரெண்டு பேருக்கும் ஒரு கான்ட்ரவர்சி வந்தது, சுந்தர் சிக்கும் கமலுக்கும். ஏன்னா கமல் வந்து எப்பயுமே ஒரு அவர் இந்த படத்தில் டைரக்டர் யார் இருந்தாலும் அவரோட இன்டர்ஃபரன்ஸ் அதிகம் இருக்கும். காரணம் என்னன்னா, அது எல்லா விஷயம் தெரிந்தவர். நீங்கள் அவர்கிட்ட வேற மாதிரி நீங்கள் டீல் பண்ணீங்கன்னா அவர் இல்லை இல்லை இது மாதிரி பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். இது பல முறை நடந்திருக்கு. தேவர் மகனில் நடந்திருக்கு. இன்னும் கலைப்புலி தானு ஆள வந்தான் படம், அவருக்கும் பெரிய லெவலில் ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனைகளே வந்ததுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பட் அதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து சுந்தர்சி ஒத்துருந்துருக்கணும், பண்ணியிருக்கணும், பண்ணியிருக்கணும்.
கமிட்மெண்ட் குடுத்திருப்பாரு. ம். பல நாட்கள் ஆலோசிக்கப்பட்டிருக்கும்.
இப்போ அது ஒரு தகவல் சொல்கிறாங்க, அது ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு சின்ன உரசல் இருந்துச்சு. நல்ல ஒரு நட்பை திருப்பி நம்ம இழந்துடக்கூடாதுன்னு கூட சுந்தர்சி நினச்சிருக்கலாம். ஏன்னா நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்க பிரச்சனை ஆரம்பிச்சிடும்.
ம்.
என்னங்க நீங்கள் பட்ஜெட்டு நீங்கள் சொன்னது 130 கோடி சொன்னீங்க, கமல் ரஜினி சம்பளத்துலேருந்து எல்லாம் சேர்த்து செலவு இவ்வளோதான் பார்த்தா நீங்கள் கிட்டத்தட்ட 170 வரைக்கும் போகுது, நம்மளுக்கு தாக்கு பிடிக்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அது ஒன்று சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க, மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்னு ஹிப்ஹாப் ஆதின்னு சொல்லி இருக்கார் மியூசிக் டைரக்டர்.
ம். ம்ஹ்ம்.
அவர் யங்ஸ்டர், அவரை போடலான்னு சுந்தர்சி சொன்னார். இல்லை இல்லை, கமல் வந்து ரஜினி வந்து விருப்பப்படுறது அனிருத்தர் விரும்புகிறாரு அப்படின்னு அதை பேசி பார்த்தாங்க.
ஓஹோ! ஓ!
அதில் கன்வின்ஸ் ஆகலை சுந்தர்சி அப்படின்னு ஒரு தகவல். ஸோ இந்த மாதிரி தகவல்கள் எல்லாத்தையும் விட அரசியல் தொடர்பான விஷயமா தான் பெரிய லெவலில் இருக்கணும். ஏன்னா மற்ற ஒடியெல்லாம் ஒன்றும் இல்லை. சுந்தர்சிக்கு என்ன இருக்குது, நான் டைரக்ட் பண்ணுறேங்க அவ்வளோதாங்க, மியூசிக் டைரக்டர் யார் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவருக்கு ஒரு மியூசிக் டைரக்டருக்காக ஒரு போட்டி போட்டு இந்த படம் வேணான்னு சொல்லிட்டு போக மாட்டார். இப்போ பாதியாக இருந்தால் என்ன, அனிருத்தா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், வித்யாசாகரா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், மியூசிக் டைரக்டர் யாரும் எனக்கு தேவையில்லைங்க அப்படின்னு போயிடலாம்.
இல்ல சார். அதுவும் குறிப்பா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நானும் எத்தனையோ பல படங்கள் வந்து நம்ம காட்சிகள்ல பார்த்திருக்கோம். நம்ம நடிப்புகள்ல பார்த்திருக்கிறோம். இப்ப சத்யராஜ் போன்றவர்கள்லாம் வந்து ரொம்பவே பெரியாரிஸ்ட்டா, முற்போக்கா தங்கள வந்து பொது வெளியில காமிச்சுப்பாங்க. ஆனா படங்கள்ல பார்க்கும்போது தன்னை ஒரு பிராமணராவே பூணூல் போட்ட பிராமணர்களாவே நடிச்சிருக்காங்க பல படங்கள்ல.
அது வியாபாரம், பிஸ்னஸ்.
வியாபாரம், பிசினஸ்ங்கிற அடிப்படையில. அது வேறங்க. நான் என்னோட பொது வாழ்வுங்கிறது வேற. இது வந்து பிசினஸ். இதுல வந்து அதெல்லாம் நம்ம புகுத்த முடியாது அப்படின்ற மாரி ஒரு பாலிசி வைப்பாங்க. அந்த யாஸ்டிக்கு இதுல பொருந்தாதாங்கிற ஒரு கேள்வி. தேர்தல் நெருங்கிருச்சு. இன்னொரு 5 மாசத்துல தேர்தல்ங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வந்து இந்த கமிட்மெண்ட்ட வந்து சுந்தர் சி விட்டுட்டாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
100% 100% நடக்கும். நீங்கள் பிரச்சாரம் கண்டிப்பாக அவங்க நிற்பாங்க, சென்னையில் நிற்கிறாங்க.
ம்.
நிற்கும்போது கண்டிப்பாக எதிரெதிராக சில விமர்சனங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் முதல்வரை விமர்சனம் பண்ணலாம், துணை முதல்வரை விமர்சனம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க.
ம்.
குஷ்பு, புரியுதுங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் குஷ்பு சொன்னா என்ன, அப்புறம் சுந்தர்சி சொன்னா என்ன, அது எப்படிங்க, அது ஒய்ஃபு பேசுனதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இல்லைன்னு சொல்லவே முடியாதுல்ல.
ம்.
ஸோ ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க அந்த விஷயத்த முன்னாடியே கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு ஒதுங்கிக்கிட்டார் சுந்தர்சி அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம்.
ம். ம்.
என்ன காரணம்னா, இப்போ சங்கடத்துல இருந்து ஏன்னா கமிட் ஆயிடுச்சு, இன்னும் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக பிப்ரவரியில் இந்த படத்துக்கான ஆடினேஷன் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். லொக்கேஷன் போயிருப்பாங்க, அறிவிப்புகள் வர ஆரம்பிச்சிடும், ஸ்டில்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆரம்பிச்சிடும். பாதியில் போனால் நல்லா இருக்காது. அறிவிப்போடு முடிஞ்சிருச்சு.
அதில் சங்கடமும் எதாக இருந்தாலும் வருத்தமாக இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக சுந்தர் சி இதை வந்து ரஜினிகிட்ட கன்வின்ஸ் பண்ணியிருப்பார்.
ம்.
கமல்கிட்ட பண்ணாரா இல்லை தெரில, ரஜினிகிட்ட கன்வின்ஸ் பண்ணியிருப்பார்.
ம், ம், ம். ஓ!
ஏன்னா ரஜினி ஒருத்தரை தன்னை இயக்கக்கூடிய டைரக்டர் யாருங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பல முறை யோசிப்பார், பல நபர்களே யோசிப்பார். ஏன்னா ஜெயிலர் படம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா நெல்சன் படம் அவர் தான் டைரக்ட் பண்ணார். பட் அவர் நெல்சனுடைய பீஸ்ட் படம் சரியாக ஓடலை. விஜய் படம், விஜய் வந்து கரெக்டாக பீஸ்ட் வருது, சரியாக ஓடலை.
ம்.
முடிஞ்ச உடனே ஜெயிலர் அறிவிப்பு வருது. பட் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நெல்சன் வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் ரஜினி வந்து இல்லை இல்லை பார்ப்போம், அது பார்த்துக்கலாம் சொல்லியாச்சு. அவர் ஒரு யங்ஸ்டரு, அந்த படம் ஓடலைங்கிறதுக்காக நம்ம எடுத்துட்டோம்னா நல்லா இருக்காது, பார்த்துக்கலான்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அந்த படத்தை எடுத்தாங்க. ஜெயிலர் மிகப்பெரிய வெற்றி.
ம்.
அதனால் நீங்கள் சுந்தர் சி விஷயமா ஏற்கனவே ரஜினி பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருப்பார். ஈவன் தோ சுந்தர் சியே குறைந்து ஒரு 20-30 முறையாவது ரெண்டு பேரும் சந்திச்சு டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த விஷயத்தில் கண்டிப்பாக ரஜினிகிட்ட போய் கன்வின்ஸ் பண்ணியிருப்பார்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் சார், நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
இப்ப நீங்க சொல்ற கருத்துப்படி பார்த்தோம்னா, அரசியல் ரீதியா இன்னொரு ஹிண்ட்டும் இந்த சம்பவம் வந்து நமக்கு தருது, செய்தி தருது. அம்மையார் குஷ்பு அவங்க வந்து இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில கூட போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அவங்களும் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு
மேலே அனௌன்ஸ் பண்ண, இது தேசிய கட்சி, நீங்கள் மாநில கட்சிகள்லாம் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி ஏதாவது தலைவர்கிட்ட இல்லை தலைவரை எங்கள் சங்கடமாயிரும் ஏதாவது சொல்லலாம்.
ம். ம்.
பட் அங்கே அப்படி இல்லை. போன பாராளுமன்ற தேர்தலில் பாருங்க, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆள் எல்லாத்தையும் நிற்பாரு சொல்லிட்டாங்கல்ல, அவங்க நிற்க சொல்லிட்டாங்கல்ல.
ம்.
தமிழிசையை போட்டாங்க, நயினா நாகேந்திரனை போட்டாங்க, அண்ணாமலையை போட்டாங்க, எல்லாத்தையும் போட்டாங்க.
ம். எல்லாம் எல்லாம் பிரபலமான முகங்களா போட்டாங்க. அண்ணாமலைய போட்டாங்க.
ஸோ
ஈவன் அவங்க தமிழிசை வந்து ஆளுநரா இருந்தாங்க. அவங்க ராஜினாமா பண்ணிட்டு வந்து நின்னாங்க.
வந்தாங்க. அதே மாதிரி குஷ்புவை கூப்பிட்டு சேப்பாக்கத்தை நீங்கள் தான் நிற்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சோ அப்போ அவங்க உதயநிதிக்கு எதிரா ஃபைட் பண்ணியே ஆகணும்.
ஃபைட் பண்ணி ஆகணும். அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திடும்.
ம்.
ஸோ அதனால் வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
ம். சோ அப்ப சுந்தர் சி அவர்கள் வந்து இப்போ இயக்குனரா இப்போ வந்து அவரு விலகிட்டாரு. இப்ப அந்த இடத்த யார் நிரப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
இல்லை, இப்போ லேட்டஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா சிறுத்தை சிவான்னு சொல்கிறாங்க.
ம்.
அண்ணாத்தை படம் எடுத்தார்ல, ரஜினியுடைய அண்ணாத்தை ட்ராவல் பண்ணார்.
ம், ம்.
ஸோ சிறுத்தை சிவாவை பேசி முடிச்சிட்டாங்க, இன்னும் 2 நாட்களில் தகவல் வரலாம், அறிவிப்பு, அதுக்கான அறிவிப்பு வரலாம் அப்படின்னு ஒரு தரப்பு தகவல் சொல்கிறாங்க.
ஓ!
சிலர் இன்னும் சொல்கிறாங்க, இல்லை KS Ravikumar தான்,
ஓ!
ஏன்னா கமலுக்கும் ரஜினிக்கும் வேண்டிய நபர் அவர், கண்டிப்பாக அவர் தான் வரப்போகிறாரு அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. அதனால் KS ரவிக்குமாரா சிறுத்தை சிவாவா அப்படிங்கிறது அடுத்த 2 நாட்களில். ஏன்னா பெரிய நிறுவனம், இவர் போயிட்டாருன்னா அப்படியே ஸ்ட்ரக்காகி நிற்க முடியாது. நீங்கள் இல்லைன்னா அடுத்த அறிவிப்பு வெளியிட்டாகணும்ல, அப்போ தான் ரஜினிக்கும் சரியாக இருக்கும், கமலுக்கும் ஒரு மரியாதையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக 2 நாட்களில் ஒரு அறிவிப்பு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் முக்கியம்.
நிச்சயமா சார். இந்த தலைவர் 173 இந்த படத்து சம்பந்தமான சுந்தர் சி அவர்களுடைய விலகல், அதுல முழுக்க முழுக்க அரசியல் பின்னணி கொண்டதாகவே இருக்கிறது என்பது போன்ற பல கருத்துக்கள வந்து நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐக்கியம், வணக்கம்.